Welcome to my YouTube channel. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று புனித வெள்ளியை முன்னிட்டு நம் கர்த்தர் நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டு கல்வாரி இரத்தத்தை சிந்தின நாள் இன்று. அவருக்காக என் மூலியமாக கர்த்தர் கர்த்தரின் பாடல். வாங்கள், இப்பொழுது கர்த்தருடைய பாடலை கேட்போம். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுவதால் இன்னும் அநேக வீடியோக்களை பதிவு செய்ய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வார், விசுவாசிங்கள். இப்பொழுது கர்த்தருடைய பாடலை கேட்போம், பொறுமையாக, நிதானமாக. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. தாகம் தாகம் என்று எனக்காயேங்கி நின்று, தாகம் தாகம் என்று எனக்காயேங்கி நின்று, பாவங்கள் சுமந்து பரிகார பலியானீர். எங்கள் பாவங்கள் சுமந்து பரிகார பலியானீர். அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. காயங்கள் பார்க்கின்றே, கண்ணீர் வடிக்கின்றே, காயங்கள் பார்க்கின்றேன், கண்ணீர் வடிக்கின்றேன். தூய திருரத்தமே துடிக்கும் தாய் உள்ளமே. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அணைக்கும் கரங்களிலே ஆணிகள் ஆசாமி, அணைக்கும் கரங்களிலே ஆணிகளாசாமி. நினைத்து பார்க்கையிலே நெஞ்சம் உருகுதையா, நினைத்து பார்க்கையிலே நெஞ்சம் உருகுதையா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. நெஞ்சிலே ஓர் ஊற்று நதியாய் பாயுதையா, நெஞ்சிலோர் ஊற்று நதியாய் பாயுதையா. மனிதர்கள் மூழ்கணுமே, மறுரூபமாகணுமே, மனிதர்கள் மூழ்கணுமே, மறுரூபமாகணுமே. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா.
Thank you friends, God bless you. மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அநேக கர்த்தருடைய காரியங்களை பேச பாட உங்களுடைய சப்ஸ்கிரைபு எனக்கு பலமாக இருக்கும். கர்த்தருடைய காரியங்கள் கர்த்தர் என்னை என் மூலமாக கர்த்தருடைய வார்த்தைகளை என் மூலியமாக கர்த்தர் தெரியப்படுத்துவார். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு எனக்கு இன்னும் நூற்றி இருபத்தி மூணு சப்ஸ்கிரைபர்கள் தேவை. நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் ஆயிரம் சப்ஸ்கிரைப் இன்னையோடு நிறைவு செய்யப்படும். விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன், எல்லாம் கூடும். கர்த்தர் இன்னைக்கு பெரிய காரியங்களை செய்வார். Thank you, thank you, God bless you. Praise the Lord. Shalom. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, God bless you.